இந்த காணொளியில நாம இந்த கோட்டு துண்டுகளை பயன்படுத்தி நமக்கு கொடுத்துள்ள 4 புள்ளிகளோட உதவியோட ஒரு நாற்கரத்தை உருவாக்க போறோம். இங்க 4 ஆயத்தொலைவு புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இவைகள் சந்திக்கும் புள்ளிகளை இணைச்சு 4 பக்கங்கள் கொண்ட ஒரு நாற்கரத்தை தான் வரைய போறோம். முதல் ஆயத்தொலைவு புள்ளி 0 மற்றும் 9. இதுல எக்ஸ் அச்சு தொலைவு 0 அப்படின்னும் ஒய் அச்சு தொலைவு 9 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதோ இதுதான் 0, இங்க இது 9. இந்த ரெண்டு புள்ளிகளும் ஒரு முனையை உருவாக்குது. அடுத்த ஆயத்தொலைவு புள்ளிகள் 0 மற்றும் குறை எண் 7. இந்த புள்ளியையும் வரைபடத்துல குறிக்கலாம். இது 0, இதோ இதுதான் குறை எண் 7. மூணாவது ஆயத்தொலைவு புள்ளிகள் 8 மற்றும் குறை எண் 7 வரைபடத்துல குறிக்கலாம். இது 8, அப்படியே நேரா கீழே வந்தா இது குறை எண் 7. இறுதியா 8 மற்றும் சுழியத்தை குறிப்போம். இப்போ நாற்கரத்தோட 4 முனைகளை குறிச்சிட்டோம். இந்த புள்ளிகளை இந்த கோட்டு துண்டோட உதவியோட இணைக்கலாம். அப்படி ஒவ்வொரு புள்ளிகளையும் இணைச்சா நமக்கு ஒரு 4 பக்கங்கள் கொண்ட நாற்கரம் கிடைச்சிடும். இந்த 4 பக்கங்களும் இணைஞ்சு அழகான ஒரு நாற்கரமா மாறிடுச்சு. இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடை.